வேறு லெவலில் மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. என்ன காரணம் தெரியல, உடம்பே சுத்தமாக வந்து முடியல. கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோ போட்டுட்டு இருக்கேன். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தீபாவை பற்றி இருக்கிற விஷயம்லாம் அவங்க அப்பாவுக்கு எல்லாம் தெரியுது. என்னம்மா ஆச்சு, முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அச்சச்சோ தங்கைக்கு மட்டும்தான் தெரியும் இது மாதிரி சமாச்சாரம்லாம், இப்போன்னு பார்த்து இவரெல்லாம் வேற நிற்கிறாரு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா வந்து சாப்பிட்டது கொஞ்சம் ஒத்துக்கலை, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல தீபா. சும்மா நேரமா எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது, அக்கம் பக்கம்லாம் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு வாமா நம்ம வெளியில் போய் விசாரிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது, அச்சோ அப்பாவுக்கு தெரியாமல் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கோம், இந்த விஷயம் மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்கணும்னு ஒன்றும் புரியலையே. இந்துக்கு கால் பண்ணுறாங்க. அப்பா நான் தங்கைக்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்ப்பா, இப்போ நீ இங்கே வரத்துக்கும் இந்துக்கு கால் பண்ணுறதுக்கும் என்ன சம்மந்தமா, ஏம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்துமதி அங்கே மாப் போட்டுக்கிட்டு இருக்காங்க, செல்ஃபோனை வந்து சார்ஜ் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தொலைவில் நிற்கிறப்ப அவங்க அக்கா ஃபோன் பண்ணுற தகவலை எதுவும் நம்ம இந்துமதிக்கு ரீச் பண்ண முடியலை. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு புவனா வீட்டு வேலையை எல்லாத்தையும் வாங்குறாங்க. அம்மா இவ கொஞ்சம் நல்லாவே வேலை பார்க்குறாம்மா, வேலை செய்யறதுக்குனே இருக்கால்ல அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசுகிறப்ப, என்ன திமிரு இருந்தால் இப்படியெல்லாம் பேசுவ, நீ என்னோட தங்கச்சி தானான்னு சொல்லி புவனாவை திட்டுறாங்க நம்ம ஜெயந்தி. ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்கள பார்த்து சந்தோஷப்படக்கூடாதுமா, வாழ்க்கையில் அடுத்தது நமக்கு இது மாதிரி வராதுங்கிறது என்ன நிச்சயம்? அக்கா நீ எனக்கு அக்காவா இல்லை இந்துமதிக்கு அக்காவா? தீபா கூட இப்படியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம அப்பனை பார்த்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி காலை வந்து எடுக்கிறதுக்காக போகிறாங்க. ஏய் வேலையெல்லாம் முடிக்க மாட்டியா, ஃபோன் அடிக்குது, பேசிட்டு வர்றதுனால என்ன ஆக போகுது, ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க போனால் அவ்வளோதான் சொல்லுவேன்னு இந்துமதி ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எச்சரிச்சுட்டு ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு, அப்பாவும் நானும் எங்கே இருக்கோம் தெரியுமா, இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், நான் கர்ப்பமாக இருக்கேன்னு அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகிறது, நீ தான் ஏதாவது சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், இல்லாட்டி அப்பாவோட நிலைமையை நினச்சா எனக்கே கவலையாக இருக்குது, ப்ளீஸ் உதவி பண்ணு எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தீபா சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அப்படியா, சரி நான் உடனே வந்துடுறேன். அம்மா அவள் ஃபோன் பேசுகிறத பார்த்தா எங்கேயோ அவசரமாக போகிறா போல இருக்குமா, அப்படியெல்லாம் அவளை எங்கேயும் போக விடக்கூடாது அப்படின்னு கேவலமாக போனா வந்து சொல்லும்போது, எனக்கு இந்த சட்னி வேணும் அந்த சட்னி வேணுங்கிற மாதிரி வேலையை வாங்குறதுலே குறியாக இருக்காங்க புவனா. மாப்பு போட்டியே ஒழுங்காக போட்டியா, ஈரமாக வந்து தொடச்சிருக்க, அதை நார்மலாக வச்சு எல்லா துணியும் வந்து வச்சு தொடச்சி நீ ட்ரை ஆக்கிட்டு போ தரையெல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேணும்னே வந்து பேசுகிறாங்க. எங்கள் அப்பாவுக்கு முடியலன்னு எங்கள் அக்கா ஃபோன் அடித்து கூப்பிட்ருக்காங்க. இந்த வேலையெல்லாம் வந்து கூட பார்க்கலாம், தேவையில்லாமல் என்னை தடுக்காத அப்படின்னு சொல்லி போக பார்க்குறப்ப என்ன இவ போக பார்க்குறான்னு சொல்லிட்டு கையை வந்து பிடிக்கிறாங்க. நான் ஒரு வாட்டி தான் சொல்லுவேன், இங்கேருந்து நீ வீட்டை விட்டு வெளியே போகணுன்னா யார்கிட்டையாவது கேட்டுட்டு தான் போகணும். இப்போதைக்கு உன்னோட இன்சார்ஜ் நான் தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ என்கிட்ட கண்டிப்பாக அனுமதி வாங்கியே ஆகணுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி. அப்பாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த தகவல்லாம் தெரிஞ்சு, ஏ என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, ஓவராக தான் காமெடி பண்ணுறோன்னு நினைக்கிறியா? நானும் போனா போட்டு போனா போட்டுன்னு பார்த்தா ஓவராக தான் சீனை போட்டுக்கிட்டு இருக்க, ஏன் உன்னை எதிர்த்து என்னால் போக முடியாதா, போய் தான் பாரு அப்படின்னு சொன்னோன்னே கையை தட்டி விட்றாங்க. ஏய் அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி திருப்பியும் நம்ம இந்துவோட கையை பிடிச்ச உடனே அவங்க லைட்டாக தள்ளி விட்டுட்டு அவங்க மட்டுக்கு மாசா போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து கர்ணா வாசலில் நிற்கிறாங்க. என்னாச்சு, அர்ஜென்ட்டாக நான் இப்போ வெளியில் வந்து போகணும், தீபாவுக்கும் அப்பாவுக்கும் முடியலையா, ஒரு இடத்துல இருக்காங்க, அங்கே போகணுன்னு சொன்னோன்னே சரி சரி பாட்டப்படாத, ஆபத்துக்கு ஒன்றும் பாவம் இல்லை, நம்ம உடனே வந்து போகலான்னு சொல்லிட்டு அப்படியே பைக்கில் வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. இதை போனால் வந்து பார்க்குறாங்க. அச்சோ என்னது ஜோடியாக ரெண்டு பேரும் வெளியில் வந்து போகிறாங்க, மாமனாருக்கு முடியலன்னு சொன்னோன்னே இவங்க மாட்டுக்கும் போகிறாங்களா, என்னடா இது, அம்மா அம்மா பாருமா, மாமா வந்து பைக்கில் இந்துமதியை கூட்டிகிட்டு போகிறாங்க, இப்போ நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியலம்மா அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ இவளுக்கு உதவி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிச்சே, என்ன ஆச்சு, ஏன் இப்படி பாட்டமாக இருக்க, முடியலன்னா அது நார்மலான விஷயம் தானே அப்படின்னு சொல்லி கருணா கேட்கும்போது, உனக்கெல்லாம் எதுவும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை, நீ ட்ராப் பண்ணு, அதுக்கான காசை நான் உன்கிட்ட கொடுக்குறேன், உனக்கு ஒத்தாசை பண்ணணும்னு நினச்சல்ல காசு தெரியா, சரி சரி பிரச்சனை இல்லைன்னு டக்குன்னு இறக்கி விட்றாங்க. ஒரு பக்கம் நம்ம தீபா மாட்டுக்கும் உள்ளே வந்து நின்றுட்டு இருக்காங்க. டோக்கன் வந்து ஆல்ரெடி போட்டாச்சு. அச்சச்சோ இந்து வருவாளா மாட்டாளா அப்படின்னு சொல்லி இந்துக்கு திருப்பியும் கால் பண்ணுறாங்க. டோக்கன் போட்டாச்சுடி, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, தயவு செஞ்சு ஏதாவது ஒன்று பண்ணு, உனக்கு தெரிஞ்சவங்க தானே உள்ளே இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோன் அடித்து பார்க்குறியா அப்படின்னு சொன்னோன்னே பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம தீபா கிட்ட. உடனே அவங்க இவங்க கிட்ட தான் பார்க்குறோன்னு சொல்லி பேர் வந்து சொன்ன உடனே டக்குன்னு அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனால் அவங்க லைன் ரொம்ப பிஸியாக இருக்குது. பிஸியாக இருக்கே இப்போன்னு பார்த்து, ஏய் தீபா நீ வந்து அப்பாவை வெளியில் உட்கார வச்சுட்டு நீ மட்டும் போ, அப்பா சந்தேகப்பட்டு ஏதோ ஒரு உள்ள அர்த்தம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் கூட வந்து நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட டைரக்டாகவே வந்து கேட்டுருவாங்க, அப்பாவுக்கு பதிலாக நீ உள்ளே வந்து நின்னா மட்டும்தான் அப்பா கிட்ட ஏதாவது ஒன்று பொய் சொல்ல முடியும், இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க, நீ எப்படியாவது ஏதாவது பண்ணுன்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு வேகமாக வந்து வராங்க அந்த இடத்துல.
அப்போன்னு பார்த்து இந்து வந்ததை நம்ம தீபா வந்து பார்த்துட்டாங்க. அப்பாடா இவ வந்துட்டா, இவ ஏதாவது கெட்டிக்காரத்தனமாக வந்து நம்மளை காப்பாற்ற முயற்சி பண்ணுவா, அப்பாவுக்கு வேற இந்த விஷயம்லாம் தெரியக்கூடாது, அம்மா மீனாட்சி அம்மா நீங்கள் தான் உறுதுணையாக இருக்கணும், அக்கா செஞ்சதெல்லாம் தப்பு தான், அப்பாவுக்கு எக்காலத்துலேயும் இந்த விஷயம் வந்து தெரியவே கூடாதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம இந்துமதி. தீபா வந்து போலான் இருக்கிறப்ப அப்போன்னு பார்த்து, சிஸ்டர் இங்கே வேற ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, ஆமாம் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும், அவரை மட்டும் உள்ளே அனுப்பக்கூடாது, தயவு செஞ்சு அந்த ஹெல்ப்பை மட்டும் பண்ணுங்கள். ஏன் என்ன ஆச்சு? இல்லை தயவு செஞ்சு ப்ளீஸ்ன்னு சொன்னோன்னே, சார் நீங்கள் உள்ளே போகக்கூடாதுன்னு இந்துமதி அப்பாவை தடுத்து நிப்பாட்டுறாங்க. அங்கே இருக்கிற ஒருத்தவங்க, அப்பா அதான் சொல்கிறாங்கல்ல, நீ இங்கேயே உட்காருப்பா, நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். இல்லைம்மா உன் கூட யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பா நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம்ப்பா, நீங்கள் இங்கேயே உட்காருங்க, ஏதாவது சொன்னாங்கன்னா உங்ககிட்ட சொல்லுவேன், ஒன்னெல்லாம் தனியாலாம் விட முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இந்து நீ வந்தால் மட்டும்தான் ஏதாவது சமாளிக்க முடியும்னு சொன்னோன்னே இந்து வந்துடுறாங்க. அம்மாடி இந்து நீ வந்துட்டியா? ஆமாப்பா நான் இங்கே தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ உள்ளே போமா, எனக்கு பதிலாக என்ன ஏதுன்னு விசாரி. அம்மாடி இந்து எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல நடந்ததெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து சொல்கிறாங்க. சரிப்பா அக்காவு மேலே நம்பிக்கை இல்லையா? இல்லடி நம்பிக்கை சுத்தமாக இல்லைன்னு அவங்க அப்பா பேசும்போது நான் பார்த்துக்கிறேன்னு ஈஸியாக இந்த பிரச்சனையிலேருந்து தீபாவை காப்பாற்றுறதுக்கு இந்துமதியும் அவங்க அக்கா தீபாவும் மட்டும்தான் அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்து சாதகமாக தானே பேசுவாங்க தீபாக்கு, வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.